வணக்கம். வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் உபதலைவர் நாகராசா வர்ணகுலசிங்கம். இப்போ இந்தியாவிலிருந்து கௌரவ ஜெயசங்கர், வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் வர இருக்கின்றார். அதே போல இந்தியா பிரதமர் மோடியா வர இருக்கின்றார். இவை இந்த வருகையோட இந்த இந்தியா இழுவப்படகு சம்பந்தமான பேச்சுவார்த்தை ஒன்றை பேசி இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வொன்றை காணணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால், கட்சியால் உருவாக்கப்பட்ட சில அமைப்புகளை தவிர உண்மையான மீனவ அமைப்புகளை கூப்பிட்டு இது சம்பந்தமான முறையில் பேசி இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு எட்டி தந்துட்டு போகணும்னு சொல்லித்தான் நாங்கள் அதை விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால், தடைக்காலம் முடிஞ்சு திரும்பியும் இழுவப்படகுகள் வரவழைக்கின்றதால் இன்றைக்கு எங்கள் மக்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கிறார்கள். கடல் எல்லாம் பாலைவனமாக்கப்பட்டு கடலிலே மீனினமே இல்லாமல் போய் இன்றைக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறார்கள். அதே போல் 2017ஆம் ஆண்டு சட்டமாக்கப்பட்ட உள்ளூர் இழுவமடி தொழில் இன்றைக்கு வந்து பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டு இது தடைதான் என்று சொல்லி டிஜியாலேயே அறிவிக்கப்பட்ட ஒரு சட்டத்தை இன்றைக்கு திரும்பியும் அதை வந்து இவ தொழில் செய்யலாம் என்று சொல்லி நேரா நிறுவனம் ஒரு ஆய்வு ஒன்று செய்து கொடுத்ததாக ஒரு பொய்யான ஒரு அறிக்கை ஒன்றை வெளிவிட்டிருக்கார்கள். டிஜி சிங்களத்திலே ஒரு கடிதம் அனுப்பி அனுப்பிக்கார். அதை இங்கே உள்ள ஏடி வந்து தூக்கி கொண்டு திரிகிறார். இதை வந்து அனுப்பியிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இதே நேரா நிறுவனத்தை நாங்கள் கொழும்பில் கண்டு நேரா நிறுவனத்தின் இந்த அதிகாரி அருளானந்தம் ஐயாவோட கதைச்சினாங்க. அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், தாங்கள் மன்னாரிலே ஆய்வு செய்து நாங்கள் அறிக்கை கொடுக்கல, வேறு எங்கேயும் தாங்கள் ஆய்வு செய்யவும் இல்லை, அறிக்கை கொடுக்கவும் இல்லை என்று. அதே மாதிரி திருப்பியும் நாங்கள் அவரை சந்தித்து கதை கேட்கல, திருப்பியும் இதே வசனம் தான் சொன்னவர். ஆனால் இன்றைக்கு நேரா நிறுவனம் ஆய்வு செய்ததுன்னு சொல்லி ஒரு பொய்யான அறிக்கையை விட்டிருக்கார்கள். இதுக்கு எங்கள் யாழ் மாவட்ட கிராமிய இந்த தலைவர் நற்குணமண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு உள்ளூர் இழுவமடி தடைதானே, உள்ளூர் இழுவமடி தடைக்கு என்ன, உள்ளூர் இழுவமடி பிரச்சனைக்கு என்ன குரல் கொடுக்கிறது, அது உள்ளூர் இழுவமடி செய்யலாம் என்று சொல்லி நேரா நிறுவனம் ஆய்வு செய்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவர் அந்த இடங்களில் செயல் செய்வீங்க அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, எங்கள் இந்த கடல் வளத்தை பாதுகாக்கணும், எங்கள் இந்த மக்கள் வாழ்வாதாரம் என்று செத்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் வடிவாக வாழணும் என்று சொல்லி இன்றைக்கு சட்டத்தை நிறைவேற்றி சட்டமாக்கப்பட்டதை இன்றைக்கு ஒரு கிராமிய அமைப்பு சொல்லுதோ இல்லை அது இழுவமடி தொழில் செய்யலாம் என்று சொல்லி நேரா நிறுவனம் ஆய்வு செய்து கொடுத்துருக்கான்னு சொல்லி. அப்போ யோசிச்சு பாருங்க, இது எதிர்க்க வேண்டிய ஒரு அமைப்பு அதுக்கு ஆதரவாக நிற்குது. அப்போ இதுகளெல்லாம் இவர்களால் மக்கள் இந்த நலன் கருதி பேச போறார்கள். இதுகள் இருந்து கொண்டுதான், இல்லாமல் இருந்து கொண்டுதான். இதுகளெல்லாம் சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளைகள். இதுகளுக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, கொஞ்ச நாளாக பிச்சை எடுத்தவன் உண்டியல் குலுக்கி இந்தியாவுக்கு போகிறோம், இந்தியாவுக்கு பிரச்சனையை தீர்க்க போகிறோம், உடனடியாக மீனவரோட பேச போகிறோம்னு சொல்லி உண்டியல் நோக்கி பிச்சை எடுத்தாங்க. அது முடிஞ்சு பிறகு தூதரத்துக்கு முன்னாலே ஒரு உண்ணாவிரதம் இருந்தாங்க. இன்றைக்கு ஏன் அதை திருப்பி அதை முன்னெடுக்கப்பட இல்லை?
இந்தியா இழுவப்பட சம்பந்தமாக என்னது குரல் கொடுக்கல? ஏனென்று சொன்னால் இவை இது கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்கள். இந்த கட்சி இந்த நோக்கம் என்ன? இந்த பிரச்சனை தீர்க்கக்கூடாது, தீர்த்தால் தங்களுக்கு பிரச்சனை, தீராத பிரச்சனையாக வச்சிருந்தா தான் மக்கள் முரண்பட்டு கொண்டே இருப்பார்கள், தாங்கள் அதில் குளிர் காயலாம். இதுதான் அவை இந்த நோக்கம். பிரச்சனைகளை தீர்த்தால் அவர்களுக்கு வேறு வழி இல்லை தானே, வேறு என்ன இந்த கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ தீராத பிரச்சனையாக வச்சுக்கொண்டு மக்களை வச்சுக்கொண்டு எங்களை இந்தியா மக்களை முட்டி மோத விடுற ஒரு பிரச்சனை இதைத்தான் வந்து அரசியல் கட்சிகள் கொண்டு தெரியுது. அதுக்கு இந்த அரசியல் கட்சியின் ஆட்கள் துணை போய் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மையான யதார்த்தம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உண்மையாக இந்த ஊடகவியலாளருக்கு நாங்கள் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறோம். கடற்கரையில் 7 மணிக்கு கடற்கரை வழியாக போய் பாருங்க, இந்த மீனவர் படுற கஷ்டம் உங்களுக்கு விளங்க வேண்டும். உண்மையின்படி இன்றைக்கு இருட்டு நேரங்களில் இந்த சுருக்கு வலி அடிக்கிறாங்க. சுருக்கு வலி அடித்தா இந்த கடத்தொழிஞ்ச சூடு எல்லா மீனும் மெலியுது, சூடை தான் படுது, சூடையும் மெலியுது. அவங்க சுருக்கு வலை வளர்க்காத நேரத்தில் இந்த இன்றைக்கு இந்த சூடைக்கு கொஞ்சம் விலையாக இருக்குது, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சூடு. அப்போ இன்றைக்கு இந்த சுருக்கு வலையை இன்றைக்கு உண்மையின்படி வெத்திலக்கடி கடற்படைக்கு நாங்கள் நன்றி சொல்லணும், அவங்க பிடிச்சு கொடுக்குறார்கள். உண்மையாக இதில் வந்து நீதிமன்றத்தில் எத்தனை சுருக்கு வலைக்கு வழக்கு போடப்பட்டிருக்கு? உண்மையாக ஊடகவியலாளர் நீங்கள் கேட்கணும். அந்த இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கேளுங்க, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் பிடிக்கப்பட்டது 27 28 சுருக்கு வலை பிடிக்கப்பட்டிருக்கு, அன்றைக்கு வெட்டு சுருக்கு வலை பிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் சட்டவிரோதமான தொழில் என்று சொல்லி கைது செய்து நீதிமன்றத்தில் கொண்டே வழக்கு தாக்கல் செய்யணும். ஆனால் 6 சுருக்கு வலையை மாத்திரம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது சம்பந்தப்பட்ட படை இயந்திரம் எல்லாம் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சுருக்கு வலை மாத்திரம்தான். அப்போ சுருக்கு வலை செய்தால் பண்டை கஞ்சாவோட பிடிபட்டால் போட்டிஞ்சும் பறிமுதல் தானே, சட்டவிரோதமான தொழில். அதே மாதிரி தான் சுருக்கு வலையும். அப்போ அதுக்கேன் போட்டிஞ்சின பொருள்கள் மற்ற சுருக்கு வலைகளுக்கு என்னதுக்கு உயரம் நீங்கள் வழக்கு போட இல்லை, நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலையே. ஆக 6 6 சுருக்கு வலைக்கு தான் வழக்கு தாக்கல் செய்து கொடுக்கு. இப்போ 4-5 நாளைக்கு முதலும் 18 பேர் வேலை பிடிபட்டிருக்கு. ஆனால் ரகசியமான முறையில் உள்ளால 3.5 லட்சம் 4 லட்சம் காசு வண்டி கொண்டு சுருக்கு வலையை விடுறீர்கள். இன்றைக்கு ஒரு இரடப்பாளையில் இருந்து ஒருவன் போன் எடுக்கிறான், அண்ணா பிடிக்கிற சுருக்கு வேலைன்னு ஒரு கிழமையால அவனை திருப்பியும் அவன் கைக்கு வருதுண்டு என்னென்னு போகுது, யார் கொடுக்கிற இந்த வேலையை? அப்போ கடத்தொழில் மக்கள் எப்படி செத்தாலும் சரிதான், வாழ்வாதாரம் அளிக்கப்பட்டாலும் சரிதான், மீனினம் அளிக்கப்பட்டாலும் சரிதான், நீங்கள் உங்களது வேலையை பார்த்து கொண்டே இருங்கோ, உங்களது பொக்கெட்டுடன் நிரப்பிக்கொண்டே இருக்கோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரி மேலே யார் நடவடிக்கை? ஒரு கார் கூட்டத்தில் ஒரு அதிகாரி சொன்னார், நீங்கள் 2.75க்கு சட்டத்தை போடுங்க, நாங்கள் கரவழியை போய் இந்த சுருக்கு வலையை பிடிக்கிறோம். இப்போ இன்றைக்கு சட்டம் வந்திருக்கு, உங்களால் ஏன் கரவழியை போய் இந்த சுருக்கு வலையை பிடிக்க முடியலை? சும்மா இந்த வெள் விரட்டு மாதிரி, சும்மா அந்த காயங்கிறைகிற மாதிரி சும்மா அந்த கூட்டங்களில் சொல்லி போட்டு போகிறதெல்லாம் அவ்வளோதான். மற்றபடி எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. இன்றைக்கு சரியான முறையில் எங்களது கடல் வளத்தை பாதுகாக்கணும்னு சொன்னால் இது சம்பந்தப்பட்ட அதிகாரி எல்லாரும் கவனத்தில் எடுத்து இதுக்குரிய நடவடிக்கையில் இறங்கணும். இன்றைக்கு கடற்படை பிடிச்சி தரேன்னு சொன்னால் அதுக்குரிய சட்டம் உடனடியாக நடவடிக்கை எடுங்குவன். நீதிமன்றத்தில் ஒன்றை கொடுத்து அதுக்குரிய நடவடிக்கை எடுங்குவன். ஏன் திருப்பி விடுறீர்கள்?
இதுக்கு தான் அவன் பிடிச்சி தாரான் நேவிக்காரன். அங்கே கேட்டால் அப்புறம் சொல்லுவாங்க நேவிக்காரன் லஞ்சம் பண்ணி கொண்டு விடுறாருன்னு சொல்லி. அவன் பிடிக்கலையேண்டா லஞ்சம் பண்ணி கொண்டு நேவிக்காரன் விடுறாருன்னு நேவிக்காரனை பேசுறியா? நேவிக்காரன் பிடிச்சி தந்தால் இந்த வழக்கு தாக்கல் செய்திகள் இல்லை. இன்றைக்கு எத்தனை எத்தனை போட்டு பிடிச்சி கொடுத்துருக்கான் நேவிக்காரன். ஆனால் கொடுத்தது 6 6 விலைக்கு தான் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு யோசிச்சு இந்த வடமராட்சி கிழக்கில் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு ஒரு அம்மையா இருக்குது, ஒரு கட்சியில் ஒரு அம்மையா இருக்குது, கடலண்டா என்னன்னு தெரியாது. அவனுக்கு ஒரு கரவலைப்பாடு கொடுத்து அவன் அந்த கரவலைப்பாட்டை 4 லட்சம் ரூபாய்க்கு இன்னும் ஒரு குத்தகையை கொடுத்துருக்குறான். இன்றைக்கு ஒவ்வொரு கரவலையை வச்சுக்கொண்டு பாடு இல்லாமல் எத்தனையோ பேர் சாகுறான். ஆனால் இன்றைக்கு சும்மா இருக்க கட்சியாக்கள் 2 பேர், கட்சியாக்கள் 2 பேருக்கு இந்த கரவலைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு கொடுக்கப்பட்டிருக்கு? ஏன்னா அவன் முன்னே என்ன தொழிற்சேதவாவோ அந்த ஏரியாவில் தொழிற்சாலை இருந்தாலும் பரவாயில்லை. இன்றைக்கு உண்மையாக அவன் விலை வச்சிருக்கான், கஷ்டப்படுறான், பாடில்லாமல் கஷ்டப்படுறான். சும்மா கட்சியாக்களுக்கு பாட்டை கொடுத்து போட்டு அவன் பாட்டை வந்து உடப்பானுக்கும் அவனுக்கும் அவனுக்கும் 4 லட்சம் ரூபாய் குத்தையை கொடுக்குறான். அப்போ இன்றைக்கு தென்னிலங்கையில் இருக்கிறவங்க நீங்களால கூப்பிடுறீங்க, தென்னிலங்கையில் இருக்கிற நீங்களால கூட்டி விடுறீங்க உனக்கு. இன்றைக்கு குடாரப்பில் 450 500 போட்டு யாரை கொண்டு வந்து வச்சிருக்கிறது? இன்றைக்கு குடாரப்பில் 450 500 போட்டு வெளி மாவட்டக்காரன் வச்சு செய்கிறான். அப்போ அவங்க ஊரவன் செய்தால் தான் பிரச்சனை. ஊரவனுக்கு கடிதத்தை குடிக்கிறேன், ஊரவன் போட்டு இதில் வச்சிருக்கலான்னு சொல்லிக்கிறேன், இதில் தொழில் செய்யலான்னு சொல்லிக்கிறேன். ஆனால் அவன் அங்கே இருந்து வந்து இன்னும் ஒரு கரவலை பாட்டில் வச்சு அவன் தொழில் செய்கிறான். அதுக்கு இடம் இருக்கு. இதுதான் உங்களுக்கு இந்த நியாயமும் உங்களுக்கு இந்த சட்டமும். ஊரவன் செய்யலாது வெளியில இருந்து வரவன் செய்யலாம். நீங்கள் அவங்கள்ட்ட வேண்டி கொண்டு வடி அவங்கள பையலுக்கு ஓட்டி போட்டு நீங்கள் அவங்களுக்கு ஜாலரா போட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் என்னென்றாலும் செய்யுங்க, மற்றவர்கள் சுதந்திரமாக தொழில் செய்ய விடுங்க, எங்கள் கடல் வளத்தை பாதுகாக்குங்க. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு யாழ்ப்பாண நீர் ஏறி நாரி மணக்குது, நீரோட்டம் இல்லாமல் கடல் எல்லாம் கூழ் வத்தி இன்றைக்கு கடலில் கால் வைக்கலாமல் இன்றைக்கு நடக்குது. திருப்பியும் அங்கே கூப்பிட்டு 3-4 சங்கங்கள் அதுக்கு எதிர்த்த உடனே அந்த சங்கத்தை விட்டு வேறு யாக்களை கூப்பிட்டு கடலட்டை பணம் கொடுக்குறாங்க, நடவடிக்கை எடுபடுது. அப்போ இதுக்கும் அங்கே உள்ளவன் சில பேர் சொன்ன போறான் தானே, கடல் நாசமாக போகுது, பாலடைஞ்சு போகுது, மீனினம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு திருப்பியும் அவங்க 2-3 சங்கம் எதிர்க்க சில சங்கங்கள் அது கொத்து போகுது, துணை போகுது. அப்போ நீங்கள் கட்சி கட்சியால் கூப்பிட்டு ஆக்களை கூப்பிட்டு அவைய மிரட்டி விரட்டி உங்களுக்கு அதை செய்யலாம் இது செய்யலாம் அவங்களும் ஒத்து போகிறாங்க. இதுதான் நடந்து கொண்டு. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அல்லப்பட்டி இருந்தாலும் சரி, எந்த இடம் இருந்தாலும் சரி, இன்றைக்கு திருப்பியும் பெரிய பெரிய முதலாளிமாருக்கு கொம்பனிகளுக்கு அங்கே கூடுபடுது அல்லப்பட்டியில். அப்போ இதெல்லாம் என்ன, இன்றைக்கு தேர்தல் வரப்போதுன்ற உடனே நல்ல பேர். நீங்களும் கூட அரசியலை கொண்டு எங்கேனாலும் வைக்குங்க, எங்கேனாலும் குப்பையில கொண்டே போடுங்க உங்களோட அரசியலை. ஏன் மீனவர்கிட்ட பிரச்சனைக்கு வாரியல்? மீனவரை சுதந்திரமா தொழில் செய்ய விடுங்கோ. அவன் என்ன செய்தீங்க இந்த மீனவருக்கு? கடலட்டை பண்ணியை தவிர வேறு என்ன செய்றீங்களோ அதுவும் எங்களுக்கு மக்களை கொடுக்கல. ஒரு சில மக்களை தவிர மற்ற எல்லாம் முதலாளி வர்க்கத்துக்கு கொடுத்துருக்கிறீர்கள். அது என்ன செய்ய, இந்த கடலை நாசமாக்கி ஆக்குறீர்கள். நாசமாக்கி இன்றைக்கு மீனே இல்லாமல் போச்சு. இன்னும் வருங்காலத்தில் மீன் இன்றைக்கு 5000 ரூபாய்க்கு மேலே போகும், 5000 ரூபாய்க்கு மேலே கிலோ போகும். இதுதான் எங்கள் இந்த யாழ் மாவட்டத்தில் உள்ள மீன் இந்த விலை கொஞ்ச நாள் போய் இதை விட கூட வரும்.
இது எல்லாத்தையும் புரிஞ்சோடு இந்த அதிகாரிமார், இந்த அதிகாரிமார் அவன் என்ன சொல்கிறேன்னு தெரியல. அவங்களுக்கு நான் எல்லா வழியாலையும் மொழி சொல்லி போட்டேன், எல்லா வழியாலையும் கிழிச்சாச்சு. இவங்களுக்கு சூடு சூரண ரோசம் மானம் ஒன்றுமே கிடையாது. அது எல்லாத்தையும் புறக்கேக்கே உள்ளங்கால அந்த நிறமால இழுத்தெடுத்து போட்டாங்க. அந்த சூடு சுருண ரோசமான நிறம் எல்லாத்தையும் இவங்களை இழுத்து போட்டாங்க. அது கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம், நெக்டா நிறுவனமாக இருக்கலாம், நேரா நிறுவனமாக இருக்கலாம், அல்லது நீரியவளத்துறையாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறையாக இருக்கலாம். இவங்களெல்லாம் சரியான முறையில் சட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஆட்கள். இன்றைக்கு ஆளுநர் அம்மா பொம்மை, அவன் பொம்மை விளையாடி விளையாடி கொண்டிருக்கான், தலையாட்டி கொண்டிருக்கிறான். ஸோ அவங்க மாதிரி சொன்னதை செய்யும் பண்ணாது. ஏன்னா முல்லத்தில போய் சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் சட்ட நடவடிக்கை இல்லை. அப்போ இதுகள் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு யாழ் மாவட்டம் சீரழியால் போகிறதுக்கு என்ன போகும் தானே, சீரழியாக தானே போகும். இன்றைய கடலோரம் கரையோரம் இந்த பாருங்க, இவ்வளோ போத்தல்கள், பிளாஸ்டிக்குகள், மண்டை கப்புகள், அந்த பை இந்த பையன் சொல்லி கரை ஒதுக்கி கடல் நாசமாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு நன்னீர் மீன்பிடி என்ற போர்வையில் இன்றைக்கு ஆறுகள் குணம் எல்லாத்தையும் நீங்கள் அடைச்சி வச்சிருக்கீங்க. இன்றைக்கு ஆற்றுல தான் இன்றைக்கு ரெண்டு உப்பு தண்ணி நல்ல தண்ணியும் சேர்ந்தால் தான் மீன் இனப்பெருக்கம் கூட. இறால் என்றாலும் சரிதான், மீன் என்றாலும் சரிதான், அந்த அழுக்கு தண்ணி தான் மீன் உற்பத்தி ஆகிறது. இன்றைக்கு நல்ல தண்ணி போர்வையில் இன்றைக்கு எல்லாத்தையும் அடைச்சி வச்சு எல்லா வழியாலையும் மீனை சாகடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு தொண்டமனாத்து நீ நல்லெண்ணெய் திட்டம் ஆக்கினே இருந்து 1272 குடும்பம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இந்த 1272 குடும்பத்தின் நிலைமை என்ன? இன்றைக்கு நீங்கள் என்னத்தை கண்டடிக்கலங்க? இன்றைக்கு அதில் மீன் உற்பத்தி இல்லை, இறால் உற்பத்தி இல்லை, ஒன்றுமே இல்லை. பிறகு அங்கேருந்து வந்து நன்னீர் மீன்பிடி, இந்த சீலை மீன்பிடி நெஞ்சா உணர்ந்து ஒப்பண்டை கொண்டு உருவாக்குறீங்க. இன்றைக்கு இருக்கிற ஆறு குளம் எல்லாத்தையும் நாசமாகி போட்டு பிறகு வந்து நீங்கள் நன்மீன் பிடி என்றீர்கள், இறால் வளர்ப்பு திட்டம் என்றீர்கள். என்னத்துக்கு இறால் வளர்ப்பு திட்டம்? எங்க துறந்து விடுங்க அப்ப இந்த ஆறுகள் எல்லாத்தையும். உங்களோட இறால் வளர்ப்பு திட்டம் வந்த வேலை, மீன் வளர்ப்பு திட்டம் வந்த வேலை. ஒவ்வொருத்தன் சுண்டி சுண்டி படிவா செல்ல மாதிரி காலாடி கொண்டு வந்து சாப்பிடுவான் உழைச்சு. எல்லாத்தையும் அடைஞ்சி வச்சு கொண்டு பிறகு வந்து நன்னீர் மீன்பிடி, இறால் வளர்ப்பு திட்டம், அந்த வளர்ப்பு திட்டம். ஆக தொண்டமனாத்தில் இறால் வளர்ப்பு திட்டத்துக்கு கடிதம் வந்து கொண்டிருக்கு. தொண்டமனாத்தில் யாரும் கால் வச்சாண்டா காலான் வெட்டுவாங்க. அப்படி எல்லாத்தையும் கவலைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு என்ன நடக்குது நாட்டில்? இன்றைக்கு உண்மையின்படி முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர்மாரோட நாங்கள் கலைஞ்சி பேசி 10 விஷயம் நாங்கள் 3 நாளத்தை நாங்கள் செய்து நாங்கள் நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கிற கடத்தொழில் அமைச்சர் ஆனால் என்ன சதி செய்து விட்டார்? ஒன்றை தட்டு நிறுவி கட்டுக்கு தான் இந்த மக்களுக்கு இது செய்துறாங்கன்னு சொல்லி கையோ தட்டுக்கு. நாங்கள் இதோட இதை எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோம். தனக்கு செஞ்சாங்களோட தாங்கள் வச்சுக்கொண்டு நீ இதைத்தான் செய் அதைத்தான் செய் என்று சொல்லி இதைத்தான் செய்து கொண்டிருக்க. வேறு என்ன செய்திகள்? இன்றைய கடல் தொழிலெல்லாம் நாசமாக்கி எங்களோட கடல் வளம் முற்றாக பாதிக்கப்பட்டு இன்றைக்கு கடல் எல்லாம் பாலைவனமாக்கப்பட்டு மீனினமே இல்லாமல் போய்விட்டது. அதைத்தானே விரும்பி நீங்கள் எல்லாரும் தமிழன் எப்படியாவது சாக வேணும், சாக்காட்ட வேணும், செத்து போட்டு நாங்கள் அவங்க இந்த பேரை வச்சுக்கொண்டு நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சு நாங்கள் நானும் நம்மோட சேர்ந்தவனும் இருந்தால் சரி என்ற ரீதியாக இன்றைக்கு கட்சிகள் போய் கொண்டிருக்கு, அரசியல் கட்சிகள். இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்றாலும் சரி, இன்றைக்கு யார் குரல் கொடுக்குறீர்கள்? நாங்களும் திரும்பி திரும்பி கத்தி கொண்டு யார் குரல் கொடுத்துறீங்க? தயவு செய்து இனிமேத்தன்னும் இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எல்லாரும் சேர்ந்து கலையுங்க.
இன்றைக்கு உண்மையாக கிழக்கில் பாருங்க, ஒரு ஆளுநர் இருக்கிறார் செந்தில் தொண்டமான், எவ்வளோத்தையும் செய்து கொண்டிருக்கிறார், இவ்வளோத்தையும் செய்த மக்களுக்கு மக்கள் இந்த முறையில் எவ்வளோ செய்து கொண்டிருக்கிறார். உண்மையாக அது போற்றப்பட வேண்டிய விஷயம். இஞ்சி ஒரு ஆளுநர் இருக்கிறான், உண்மையா இது அதை விட அவரை விட மானிக்கிறான். யாரும் சொல்கிறதை கண்டு செய்கிறதுக்கு மானிக்கிறான். தானே சிந்தித்து சுயமே சிந்திச்சு இந்த கடத்தொழிலை பிரச்சனை உண்மையின்படி முதல் இருந்த ஒரு ஆளுநர் சுரேஷ் ராகவன் ஐயா இன்றைக்கு இந்த இடத்துல பிரச்சனைன்னு சொன்னால் அந்த இடத்துல நிற்குது. அந்த ஸ்பொட்டுக்கு நேராக வருது. கரையோர பாதுகாப்பு துறை கூப்பிடுது, நீதிவளத்துறை ஏடியா கூப்பிடுறார், இதுக்கு உடனடியாக எனக்கு அறிக்கை தரோம்னு சொன்னால் நீ அங்கே என்ன செய்கிற, இங்கே நீ போய் பார்க்குறே இல்லையோ, இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறே இல்லையோ என்று ஒவ்வொரு கிழமையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சு சொன்னார். மேசைக்கு தான் ஒவ்வொரு மாதம் அறிக்கை தன்னை மேசைக்கு வரணும்னு சொல்லி. ஆனால் அந்த ஆளை தூக்கினாங்க. என்று சொன்னால் அந்த ஆள் இருந்தால் பிரச்சனை என்று சொல்ல எல்லாருக்கும் பாதிப்பு சொல்ல சுரேஷ் ராகவன் ஐயாவை தூக்கி வெளியில் போட்டாங்க. ஏன் என்று சொன்னால் அந்த ஆள் வந்து சரியான முறையில் நேர்மையான முறையில் சில பிரச்சனைகளை கொண்டு வந்தது. எங்களுக்கு இந்த வான்கள் புனரமைக்கிறது கூடவே 20-22 லட்சம் ரூபா இன்னும் ஒரு நிறுவனத்திலிருந்து வேண்டி தந்தது எங்களுக்கு. அதுக்கு அப்புறம் இன்றைக்கு இந்த வான்கள் இன்னும் புனரமைக்கப்படவில்லை. இன்றைக்கு 5-6 வருஷம் ஆச்சு வான்கள் இன்றைக்கு போக்குவரத்து வான்கள் புனரமைச்சு இன்றைக்கு அதால் படகுகள் போய் வர முடியலை, இன்ஜின்கள் உடைஞ்சு கொண்டே இருக்குது. இன்றைக்கு தான் எவ்வளோ பாதிப்பு. இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர்னு சொல்லி அங்கே சந்து பொந்து குட்டை கேணி மயிர் மட்டை எல்லாம் திரிகிறார். என்ன செய்கிறார்? நீ எங்கே இருந்தாலும் திரி. ஆனால் எங்களோட மக்கள் இந்த பிரச்சனை தீர்க்க என்ன வேணும்? கடத்தொழில் அமைச்சர்னா கடத்தொழில் மக்கள் இந்த பிரச்சனையை கேட்டு சரி ஒரு 10ல் 2 தண்ணி செய்தியா? இந்த கலங்கரை விளக்கத்தை திருச்சி சொல்லி கேட்டாங்களா, அது திருத்தியில். ஒரு கடலடை கட்டி தர சொல்லி கேட்டாங்களா, அந்த கடலடை கட்டையில் ஒரு ஐங்கரன் போய் செய்து கொடுக்க முடியல. அப்புறம் என் கடலை தாமா கடத்தொழில் அமைச்சரா ரைட் 4 பேர் நீ வா நீ வா, அங்கே 2 பேர் இங்கே 2 பேர் போய் அந்த இடத்துல கலைச்சு போட்டு ரைட் சரி இதை நான் உடனடியாக செய்கிறேன், இதை நான் உடனடியாக செய்கிறேன், இதுதான் பிரச்சனை. இன்றைக்கு இந்த காணி விடுப்போல யோசிச்சு பாருங்க பாப்போம். இன்றைக்கு மன்னாரில் வந்தார் ஜனாதிபதி, கொஞ்சம் பேருக்கு இந்த காணி உறுதி பத்திரத்தை கொடுத்தார். அதே மாதிரி இந்தியாவில் வடமராட்சி கிழக்கில் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் இந்த வனவிலங்கு, அடுத்தது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களம், அடுத்தது வந்து பறவைகள் சரணாலயம், இப்படி என்ற போர் வேலை மக்கள் இந்த காணியில் எவ்வளோ பிடிச்சி வச்சிருக்கிறீர்கள். இன்றைக்கு அந்த மக்கள் காணிகளை கால் வைக்க முடியல, அதுகளை விடுவிச்சு கொடுக்க நீங்கள். அதுகளை ஏன் விடுவிக்க? சும்மா இருந்த மக்கள் தான் காணியை பிடிக்கிறீர்கள். உங்களை மக்கள் என்னதுக்கு இப்போ உங்களுக்கு சரணாலயம் மட்டும் எங்கே நடக்கும்? ஒரு ஆத்தி அண்டி ஒரு ஒரு பிரதேசத்தாண்டி ஒரு மனித சஞ்சார வில்லாடங்களை பார்த்து தான் சரணாலயமாக்குறது. இது மனிதன் காணியோ சரணாலயமாக்குறது? அது உங்க பூங்கா ஆக்குறது, சுற்றுச்சூழல் பூங்கா ஆக்குறது. இன்றைக்கு சுண்டிக்குள்ளே மாத்திரை எவ்வளோ பேர் தொழிற்செய்து பிழைக்கிறான். அப்போ அதான் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் அது. இதெல்லாம் எப்போ வந்த நீங்கள் இங்கே இல்லை, நீங்கள் எல்லாம் இங்கே எப்போ வந்த நீங்கள் இதில் எல்லாத்தையும் நீங்கள் சுவீகரிக்கிறதுக்கு சுவீகரிக்கப்பட்ட என்ன செய்கிறீர்கள்? என்ன எப்படி எல்லாரையும் மட்டும் கிளக்கி விடுறதோ? இது இந்த காணி இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திணைக்களம், இந்த இது வந்து பூங்கா, இந்த பூங்கா, அந்த இது வந்து கரையோர பாதுகாப்பு, அப்படி எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போட்டு மக்களை எப்படியே கலைச்சி விடுங்க. எல்லாரும் போடட்டுக்கு நீங்கள் வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாத்தையும் வித்து போடிருங்க.
ஒற்று அதிகாரி பேருக்கும் சூடு சுரணம் இல்லை. இது சம்பந்தமாக கதைக்கிறவில்லை. வரி இனியா அவன் சைனை வச்சா உங்களுக்கு என்ன சம்பளம் நீங்கள் வேண்டி பொக்கட்டி வச்சுட்டு நீங்கள் போடுவீங்க. உண்மையின்படி உங்களோட வேலைக்கு சரியான உங்களோட வேலையை சம்பளத்தை போடுங்க. தின்னே உங்களுக்கு கூசுறே இல்லையா? சாப்பிட கூசுறே இல்லையா உங்களுக்கு? நீங்கள் அது சம்பந்தப்பட்ட அதிகாரி வேறு அது உரிய நடவடிக்கை எடுக்கும். தயவு செய்து உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் எங்கள் ஊடக சந்திப்பின் பிரதான இரண்டு விடயங்கள் நாங்கள் ஊடகத்தின் ஊடாக வெளிப்படுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவதாக யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் ஒருவருடைய வீடு அண்மை நாட்களிலே தாக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயகத்தின் தூண்களாக கருதப்படுகிற ஊடகத்துறையினர் மீது இது போன்ற அச்சுறுத்தும் வகையிலே உண்மையை வெளிக்கொண்டு வருபவர்கள் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல் ஒரு கண்டனத்துக்குரியது. இதுபோன்ற தாக்குதல்களை எதிர்காலத்தில் நடைபெறாமல் ஊடகத்தின் தூணையும் அல்லது யாழ்ப்பாணம் வடமாகாணத்தின் ஜனநாயகத்தின் தூண்களாக நின்று செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்களை அவர்களுடைய பாதுகாப்பை அவர்கள் கொண்டு வர கருத்துக்களை வெளிக்கொண்டு வருவதற்கு அரசாங்கம் பாதுகாப்பை வழங்கி அவர்களுக்குரிய பாதுகாப்பையும் வழங்குவதோடு அவர்களுடைய இதுபோன்ற அச்சுறுத்தல்களுக்கு உண்மையை கண்டறிந்து குற்றவாளிகள் மீது தண்டனை வழங்க வேண்டும் என்று ஒரு சிவில் சமூகமாக இருந்து இந்த கோரிக்கையை அரசாங்கத்திடம் நாங்கள் விடுகின்றோம். ஏனென்று கேட்டால் கடந்த காலங்களிலே வடமாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற பல ஊடகவியலாளர்கள் உயிர் மாய்க்கப்பட்டிருக்கின்றது, கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றும் அவர்களுக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. தொடர்ந்தும் இதுபோன்று அச்சுறுத்தல்கள் ஊடகத்துறையினர் மீதும் ஊடகவியலாளர் வீடுகள் மீதும் நடைபெறுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஏனென்றால் கடந்த காலம் கிடைக்காத நீதிகளை இனிவரும் காலங்களில் எங்களுக்கு நீதி வேண்டாம், இதை நடக்காம பார்க்க வேண்டிய பொறுப்பு, தார்மீக பொறுப்பு துறை சார்ந்த அரச தரப்பினருக்கு இருக்கின்றது. எனவே ஜனநாயகத்தின் ஊடகத்தூணை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கடத்தொழில் சமூகம் சார்பாக உரிய தரப்பினரை விடுகின்றோம். எங்களுடைய பிரச்சினை கொண்டு வருகிற ஜனநாயக தூண் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் ஊடகவியலாளர்கள் வீடுகள், அவர்களுடைய போக்குவரத்துகள் போன்ற விஷயங்கள் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ப கேட்டுக்கொள்வதோடு, அடுத்த விடயமாக வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே சட்டவிரோதமான கடற்தொழில்கள் நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக சீன நாட்டு கடலட்டை பண்ணை ஜனாதிபதி தேர்தலை முன்வைத்து அரசாங்கத்தினாலோ அல்லது துறைக்கு பொறுப்பானவர்களாகவோ அரசியல் ஆக்கப்படுவதற்கு இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணையை அத்துமீறி அல்லது இன்னும் ஒரு சமூகத்தார் எதிர்ப்பு தெரிவிக்கின்ற சூழ்நிலையிலும் அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக வச்சு கடலட்டை பண்ணையை மீண்டும் எமது கரையோரங்களிலே ஆழ்கடல் மீன்பிடி ஆழ்கடல் இல்லாத பறவைக்கடலிலே இந்த செயல்பாட்டை செய்வதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மக்களை திரட்டுவதற்காகவே இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணைகள் விதைக்கப்படுகிறது. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த மாதம் 24ஆம் தேதி அளவிலே வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய தேர்தல் அல்லது உங்களுடைய அரசியல் இருப்புக்காக எங்களையும் எங்களை கடலையும் கடற்தொழில் சமூகத்தையும் நீங்கள் அழிக்காதீர்கள். குறிப்பாக ஜனாதிபதியிடம் நாங்கள் தெரிவிப்பது அல்லது நாங்கள் சந்தேகப்படுவது, இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணை மீண்டும் கடற்றொழிலாளர்கள் மத்தியிலே ஒரு அரசாங்கத்தினால் அல்லது ஒரு சில திணைக்களங்களினால் கடலட்டை பண்ணை தருகிறோம், நீங்கள் வாருங்கள், வந்து கோரிக்கை விடுங்கள், எங்களிடம் நீங்கள் கோரிக்கை விட்டால் தான் நாங்கள் அதை பரிசீலிக்க முடியும் என்று ஒரு குறிப்பிட்ட கடற்தொழில் சமூகத்தை அரசியல் ஆதாயத்திற்காக செய்கின்ற செயல்பாட்டை நாங்கள் எதிர்க்கின்றோம். அதற்கு கடந்த காலங்களை விட இனிவரும் காலங்களில் தீவிரமாக வடக்கு கடற்றொழில் சமூகம் போராடும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்வதோடு, ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் வடக்கின் அபிவிருத்திக்கோ முதலீட்டுக்கோ தடையானவர்கள் அல்ல. ஆனால் உங்களுடைய ஆட்சி காலத்திலே, அதாவது மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தான் வடக்கு கடலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற முதலீடுகளும் நடைபெறுகிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கு கீழே இருக்கின்ற நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனங்கள் இந்த கடலிலே எத்தகைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆய்வுகளின் அடிப்படையிலே தான் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தொடர்ந்தும் பரீட்சார்த்தம் அல்லது தழுவல் என்ற அடிப்படையிலே எங்களுடைய இருப்பையும் கடலையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அளிக்கிறார் என்று அவருக்கு நாங்கள் கோரிக்கை விடும்போது எங்களுடைய கோரிக்கையை செவிசார்க்காமல் மௌனமாக இருக்கிறார். நேற்றைய தினம் கூட மன்னார் மாவட்டத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்த போது மன்னார் மாவட்ட பேராயர் அவர்கள் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையையும் ஜனாதிபதியை கவனம் செலுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஏன் நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்டுகின்றோம் என்றால், வடக்கிலே இருக்கிற அதிகாரிகளிட்டும் குரல் கொடுத்து எங்களுக்கு பயனில்லை, துறைக்கு பொறுப்பானவர்களிடமும் கொடுத்து பதிலில்லை, பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலும் எங்களுடைய பிரச்சனையை சென்றால் புலையென்று ஏற்றுக்கொள்கின்றார்கள், நடவடிக்கை இல்லை. எனவே இந்த சீன நாட்டு கடலட்டை பண்ணை கடல், அதாவது நாராவினால் செய்யப்பட்ட ஆய்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி வரும்போது வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பிரதேசத்திலே ஆய்வுகள் மேற்கொண்டு அந்த ஆய்வுகளின் சாத்தியக்கூறு என்ன, கடல் அட்டை செய்யலாமா இல்லையா, அல்லது கடல் சூழலுக்கு பாதிப்பா இல்லையா என்ற ஆய்வு அறிக்கை ஏதும் வெளிப்படுத்தப்படாமல் ஆய்வு அறிக்கையை சட்டவிரோதமாக அந்த திணைக்களங்கள் மறைச்சு வச்சுக்கொண்டு அபிவிருத்தி என்ற போர்வையிலே எங்களை அழிக்கின்ற ஒரு செயல்பாடு இந்த சீன கடலட்டை. மீண்டும் அந்த சீன கடலட்டை விவகாரம் உருவெடுக்க இருக்கின்றது. அது எதிர்கால ஜனாதிபதி தேர்தலுக்காக இந்த சீன கடலட்டையை பாவிப்பார்களாக இருந்தால் ஜனாதிபதி அவர்களே, நாங்களும் உங்களிடம் மன்றாட்டம் கேட்கின்றோம். உங்களுடைய அரசியல் இருப்புக்காக எங்களுடைய பாரம்பரிய மீனவர்கள் அன்றாடம் உழைத்து வாழ்கின்ற கடலை எந்த ஆய்வுகளின்றி நீங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் முதலீடும் செய்யக்கூடாது என்ற ஒரு செய்தியை நாங்கள் ஜனாதிபதிக்கு விடுவதோடு, இன்று வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக தீவக பிரதேசங்களிலே ஒரு சில பிரதேசங்களில் கடலட்டை பண்ணை அதிகமாக இருக்கிறதுனால் அந்த பகுதியின் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்பதற்கு கூட மீன் இல்லை. தகரத்திலே அடைக்கப்பட்ட மீனையும் நெத்தலி கருவாட்டையும் தான் கரையோர மக்கள் சாப்பிடுற நிலையை இன்று ஜனாதிபதி உருவாக்கி இருக்கிறார் வடக்கிலே. அது அவருடைய சாதனையாக எதிர்காலத்திலே கடற்றொழில் சமூகம் கொண்டு செல்லும். அதை கொண்டு செல்வதற்கு முன்பாக வடக்குக்கு வருகிற ஜனாதிபதி இந்த முறையற்ற தொழில்முறைகளை அல்லது இந்த சட்டவிரோத கடலட்ட பண்ணையை அல்லது சீன கடலட்ட பண்ணையை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுவதோடு, நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி அவர்களே, கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து உங்களை வலியுறுத்தி வருகின்றது. இந்த கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே சட்டவிரோதத்தையும் இந்த அரச திணைக்களங்கள் உரிய முறையிலே செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக வைக்கின்றோம். அதிலும் குறிப்பாக நாரா நிறுவனம் மிகப்பெரிய துரோகத்தை வடக்கு கடற்தொழிலுக்கு செய்கின்றார்கள். அதை நீங்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த வாரம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு அங்கு ஆராயப்பட்டு ஒரு தீர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோத தொழிற்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கு கடற்தொழில் திணைக்களம், போலீஸ், கடற்பட, கிராம அலுவலகர் போன்ற உத்தியோகத்தர்களை விசேடமாக நியமிச்சிருக்கு. ஆனால் வடக்கிலே அல்லது யாழ் மாவட்டத்திலே ஆளுநர் தானே இணைத்தலைமை. அப்போ யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக கட்டுப்படுத்துறதை ஏன் இந்த ஆளுநர் நடவடிக்கை எடுக்க இல்லை? ஆளுநர் ஏன் கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சனையில மௌனம் சாதிக்கின்றார்? நீங்கள் எங்களுக்கு ஆளுநர் இல்லையா? முல்லைத்தீவுக்கு தானே ஆளுநர். அப்ப தயவு செய்து ஆளுநர் அவர்களை, நாங்களும் மக்கள், வடக்கு மாகாணத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றுங்க, முல்லைத்தீவில் குழு அமைக்கிறீர்கள், இங்கே மௌனங்க வைக்கிறீர்கள். முல்லைத்தீவுக்கு ஒருங்கிணைப்பு குழு இணைத்தலைவர் வேறு யாரோ, யாழ்ப்பாணத்துக்கு வேறு யாரோவா? தயவு செய்து அம்மணி அவர்களே, நீங்கள் இருக்கிற பதவி காலத்திலே கடற்றொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் சொல்லனா துயரத்தையும் ஏற்படுத்துகின்றது. தொடர்ந்து நீங்கள் ஆளுநராக இருந்து ஏன் எங்களுடைய கடற்றொழில் மக்களை வஞ்சிக்கின்றீர்கள்? நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தியையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்துங்க என்று கேட்டால் நீங்கள் எங்களையும் எங்களுடைய கடலையும் கடலை விட்டு அந்நியப்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டில் குறியாக இருந்து செயல்படுகிறீர்கள். எதிர்வரும் காலங்களிலே ஆளுநர் அவர்கள் இந்த சீன கடலட்டை தொடர்பாகவும் நாரா நிறுவனத்தின் ஆய்வறிக்கை தொடர்பாகவும் சட்டவிரோத கடத்தொழில் தொடர்பாகவும் மௌனம் காக்க தவறுற பட்சத்தில் நாங்கள் வடக்கு ஆளுநர் எங்களுடைய பிரச்சினையை செவிசாய்க்கவில்லை என்ற குரலை நாங்கள் மீண்டும் பல வழிகளிலே முயற்சி செய்வோம். எனவே மன்றாட்டமாகவும் இறுதியாகவும் வடக்கு ஆளுநர் அம்மணி PM Charles அவர்களே, நாங்கள் உங்களுடைய மக்கள், நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டு கடற்றொழிலாளர்களை கடலிலே மீன் பிடிச்சு வாழக்கூடியதும் கரக்கடையிலே எங்களை வாழ்வை கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். பொருளாதாரம் அபிவிருத்தி என்ற போர்வையிலே எங்களை கடலை விட்டு அந்நியப்படுத்தும் செயல்பாட்டுக்கு நீங்கள் கண்மூடி மௌனமாயிருக்கிறது எங்களை மனவேதனை அடைய செய்கின்றது, கவலை அடைய செய்கின்றது. எனவே இந்த விஷயங்களில் நீங்கள் தலையீடு செய்ய வேண்டும். உரிய பொறிமுறையிலே, அதாவது குறிப்பாக கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் ஆரம்பகட்ட ஆய்வுகளை செய்துதான் கடலட்டை பண்ண செய்யணும். ஆனால் இன்றைக்கு எந்த ஆய்வை கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் செய்திருக்கு? நாரா நிறுவனத்தின் பணிப்பாளர் எங்களை கடந்த 3ஆம் மாதம் பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே சந்தித்த போது தெளிவாக கூறுகிறார், பாராளுமன்ற மேற்பார்வை முன்னிலையிலே பணிப்பாளர் நாயகம் இருக்கின்றார், கடத்தொழில் அமைச்சின் செயலாளர் இருக்கிறார், வடக்கு கடல்கள் ஆய்வு செய்யப்படவில்லை என்று. அப்ப பாராளுமன்ற மேற்பார்வை குழுவிலே உரிய அதிகாரிகள் சொல்கிறார்கள் ஆய்வு செய்யப்படவில்லை என்று. வடக்கிலே இன்னும் ஒன்று ஆய்வு இருக்கு, ஆய்வு அறிக்கை இருக்கு, இதால பெரிய வருமானம் வருகிறது என்று பொய்யான மாயையை காட்டும் போது நாங்கள் யாரிடம் போய் முறையிடுகிறது? குறிப்பாக வடக்கு மாகாண நிர்வாகம் ஆளுநரின் பொறுப்பிலே இருக்கின்றது. ஆளுநர் அவர்களே அந்த பொறுப்பை சரிவரச் செய்து எங்களையும் எங்களுடைய கடலிலே வாழ வையுங்கள். எங்களுடைய மக்களுக்கு நஞ்சற்ற புரதமான மீனை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் ஆவணை செய்ய வேண்டும் என்று தயவாக ஆளுநரிடம் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி. அதே போன்றுதான் அண்மையிலே மன்னார் மாவட்டம் விடத்தத்தீவு தொடர்பான ஒரு வர்த்தகமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வர்த்தகமானியிலே விடத்தல் தீவு பிரதேசத்தை வந்து விடுவிக்கப்பட்டு கடந்த வாரம் ஜனாதிபதி ஊடக மையத்திலே கடற்றொழில் அமைச்சரினால் தெரிவிக்கப்பட்டது, விடத்தல் தீவு விடுவிக்கப்பட்டு மக்களின் அபிவிருத்திக்கு பாவிக்கப்படுவதாக கடற்றொழில் அமைச்சால் கூறப்படுகிறது. எங்களை பொறுத்தளவிலே விடத்தல் தீவு என்பது கடலால் சூழப்பட்ட பிரதேசம். அது எங்களுடைய பெருமதி வாய்ந்த பூலோக ரீதியிலே பெருமதியான ஒரு பிரதேசமாக விடத்தல் தீவு காணப்படுகிறது. அதே போன்று பருவகாலத்திலே மீனினங்கள் அந்த பிரதேசத்தை அண்டி இனப்பெருக்கம் செய்து அந்த இனப்பெருக்கம் குஞ்சு பொறிக்கப்பட்டு ஆழ்கடலுக்கு மீன் செல்கிறது. மிகப்பெரிய உற்பத்தி வங்கி, அதாவது இந்த திணைக்களங்களால் அறியப்படாத மீன் உற்பத்தி வங்கியும், அதே போன்று இதை எங்களுடைய மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் முதலீட்டுக்கும் பாவிக்கப்படப்படும் என்று கூறி பல்தேசிய கம்பெனிகளுக்கு மிக பலம் பொருந்திய மன்னார் மாவட்டத்திலே கடத்தொழிலாளருக்கு மிக அத்தியாவசியமான விடத்தல் தீவை பல்தேசிய கம்பெனிகளுக்கு மக்கள் என்ற போர்வையிலே மக்களை பினாமியாக வைத்து விற்பனை செய்வதற்கான மறைமுக திட்டமாகத்தான் இந்த விடத்தல் தீவு இருக்கின்றது. அதே போன்று இந்த விடத்தல் தீவு வர்த்தகமானியிலே தெளிவற்ற முறையிலே அந்த வர்த்தகமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. எந்த பகுதி, எந்த பக்கம், எத்தனை கிலோமீட்டர் என்று பூரண தெளிவற்ற விதத்திலே அந்த வர்த்தகமானியை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி அந்த பூலோக ரீதியிலே பெருமதிமிக்க அந்த இடத்தை பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்பதற்குரிய நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்கின்றது. ஒருபோதும் மன்னார் மாவட்ட மக்களும் சரி, வடக்கு மாகாண மக்களும் சரி, இந்த விடத்தல் தீவை அபிவிருத்தி என்று நீர் வேளாண்மைக்கு பாவிப்பதை விடுத்து இயற்கையாகவே கடல் வளத்தையும் மீன் உற்பத்தியையும் பெருக்குவதற்கு பொருத்தமான இடம் விடத்தல் தீவாக இருக்கின்றது. எனவே அதை இயற்கையாக மீன் உற்பத்தி செய்யும் இடமாக பேண வேண்டுமே ஒழிய அதனை அழிக்கக்கூடாது என்று நாங்கள் தயவாக வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.